வவுனியா போலீசாரின் அதிரடி, பொதுமக்களுக்கு அறிவித்தல். கடவுச்சீட்டு காரியாலயம் முன்பாக ஆறு பேர் கைது. வவுனியா கடவுச்சீட்டு காரியாலயம் முன்பாக பல மோசடிகள் இடம்பெறுவதாக அதற்கு போலீசாரும் உடந்தை என தெரிவித்து நேற்றைய தினம் ஊடகங்களில் செய்திகள் வெளியாகியிருந்தன. இதனைத் தொடர்ந்து வன்னி பிராந்திய பிரதி பொலிஸ் மா அதிபர் வவுனியா தலைமை பொலிஸ் நிலையத்துக்கு வழங்கிய அறிவுறுத்தலுக்கமைய செயல்பட்ட தலைமை பொலிஸ் நிலையத்தின் குற்றத்தடுப்பு பிரிவின் பொறுப்பதிகாரி சிரேஷ்ட பொலிஸ் பரிசோதகர் ஜெயதிலக அவர்கள் தன் தலைமையிலான குழுவினருடன் இன்று அதிகாலை வவுனியா கடவுச்சீட்டு காரியாலயம் முன்பாக மோசடிகளில் ஈடுபட்டு வருபவர்கள் என அடையாளம் கண்டுகொண்ட ஆறு பேரை சந்தேகத்தின் பேரில் கைது செய்துள்ளனர். கைது செய்யப்பட்டவர்களை தடுத்து வைத்து விசாரணைகளை மேற்கொண்ட பின்னர் நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்த உள்ளதாகவும் போலீசார் தெரிவிக்கின்றனர். இதேவேளை வவுனியா தலைமை பொலிஸ் நிலையத்தின் குற்றத்தடுப்பு பிரிவின் பொறுப்பதிகாரி சிரேஷ்ட பொலிஸ் பரிசோதகர் ஜெயதிலக அவர்கள் எதிர்வரும் நாட்களில் கடவுச்சீட்டு காரியாலயம் முன்பாக ஏதேனும் மோசடிகள் இடம்பெறுமாயின் தனது உத்தியோகபூர்வமான தொலைபேசி இலக்கமானது சைபர் ஏழு ஒன்று எண்பது எட்டு அஞ்சு ஒன்பது மூன்று அஞ்சு அஞ்சூற்றி இருபது என்ற இலக்கத்தை தொடர்பு கொண்டு அறிவிக்குமாறு பொதுமக்களுக்கு அறிவித்தல் வழங்கியுள்ளார். போலீசாரின் இந்த நடவடிக்கைக்கு பொதுமக்கள் பலரும் பாராட்டுக்களை தெரிவிக்கின்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது.